ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னன்னா ஒரு two point one sound bar எப்படி செய்யுது எப்படி செய்கிறாங்கன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து நம்ம வந்து இந்த போர்டில் தான் வந்து soundbar வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த மதர் போர்டு வச்சு தான் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து டூ பாயிண்ட் ஒன் ஹோம் தேட்டருக்கு யூஸ் பண்ணுற போர்டு. இதுக்கு வந்து டுவெல் ஜீரோ டுவெல் வந்து பவர் சப்ளை கொடுத்தோன்னா இது வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இதுக்கு வந்து இன்புட் அதிலே கொடுத்துருப்பாங்க. இது வந்து இன்புட் வந்து அதில் சர்க்கியூட் போர்டில் இருக்கும். இதில் வந்து டேரெக்டாக நம்ம வந்து வெறும் இன்புட் ஆடியோ இன்புட் மட்டும் கொடுத்துக்கலாம். இங்கே வந்து சப்வூஃபர் கண்ட்ரோல் இங்கே இருக்குது, இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது பேஸ் கண்ட்ரோல் வந்து நம்ம வாய்ஸ் கன்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
பொட்டன்ஷியல் கண்ட்ரோல் வைக்கணும். இதில் வால்யூம் கண்ட்ரோலு. இந்த இடத்துல வந்து ரைட் லெஃப்ட் வந்து ஸ்பீக்கர் அவுட்டு. இதில் வந்து நம்ம டேரெக்டாக வந்து மாஸ்டர் கண்ட்ரோலுக்கு வந்து இன்புட் கொடுக்குறோம்ல, அதிலே ஜாயின் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி இதுக்கு வந்து பாக்ஸ் வந்து நான் மேக் பண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் நீட்டாக ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டேன். இது பாக்ஸில் வந்து நான் லாஸ்ட்டாக ஃபிட் பண்ணிக்கிறேன். நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த சர்க்கியூட் அப்படியே நான் இங்கேயே வச்சு அப்படியே அசம்பிள் பண்ணி காமிக்கிறேன். இதுக்கு நான் வந்து டுவெல் ஜீரோ டுவெல் டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று வாங்கியிருக்கேன். இதுக்கு என்னென்னா ஒரு ப்ளூடூத் போர்டு, ரெண்டு வா பொட்டன்ஷியல் கண்ட்ரோல், வால்யூம் கண்ட்ரோல் ரெண்டு யூஸ் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து இந்த ரெண்டு ஸ்பீக்கரை மட்டும் உங்கள்கிட்ட கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். ஆனால் நான் மொத்தம் நாலு ஸ்பீக்கர், ரைட்டில் ரெண்டு ஸ்பீக்கர், லெஃப்ட்டில் ரெண்டு ஸ்பீக்கர் வந்து ஜாயின் பண்ண போகிறேன். அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் தேவை. சப்வூஃபர் அவுட் வந்து நான் வந்து இந்த ஃபீமேல் சாக்கெட் வந்து யூஸ் பண்ணி வெளில எடுத்து வச்சுக்கலான்ட்டு இந்த ஃபீமேல் சாக்கெட் எடுத்துக்கிட்டேன். இது ஃபைவ் வோல்ட்டு ரெகுலேட்டர் ஒன்று. இது வந்து இந்த ப்ளூடூத் போர்டுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இதுக்கு வந்து டேரெக்டாக டுவெல் வோல்ட்டு கொடுக்க முடியாது, ஃபைவ் வோல்ட்டு தான் கொடுக்கணும். அதுக்காக நம்ம இது யூஸ் பண்ணுறோம். பவர் சப்ளை வந்து ஃபஸ்ட்டு சால்டர் பண்ணிக்கிறேன். எந்த இடம்னா பவர் சப்ளைக்கு வந்து இங்கே த்ரீ பின்னு இருக்கும், அதிலே போட்டிருப்பாங்க டுவெல் ஜீரோ டுவெல்னு. அந்த இடத்துல வந்து நம்ம இன்புட்டு கொடுத்துக்க வேண்டியதான். இந்த வந்து பிளாக் கலர் வந்து இதில் வந்து மைனஸு, இது வந்து மைனஸு. நம்ம இதை வந்து நடுவில் கரெக்டாக ஜாயின் பண்ணிங்க. இல்லை நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் கிரவுண்டு வந்து காமனாக எங்கே வேணாலும் கொடுக்கலாம். நான் கரெக்டாக அந்த இடத்துலையே வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பவர் சப்ளை கொடுத்தாச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் கரெக்டாக. டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து இதுக்கு வந்து இன்புட் கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்து வந்து நான் இதுலேருந்து வந்து ரெகுலேட்டரை அடுத்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். கிரவுண்டு அதேமாதிரி நான் காமனாக எங்கே வேணாலும் சால்ட்ரு பண்ணிக்கலாம். காமனாக நம்ம வெளில எங்கேயோ ஒரு இடத்துல வந்து சால்ட்ரு பண்ணிக்கிறேன். இதில் வந்து இப்போ டுவெல் டுவெல் வோல்ட்டு எந்த இடத்துல எடுக்கணும்னா, நம்மளுக்கு இந்த இடத்துல கெப்பாசிட்டர் ஒன்று எடுத்துருக்கோம்ல, அந்த இந்த இப்படி கோடு போட்டிருக்கிற இடம் வந்து மைனஸு, அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள இடத்துல எடுத்துக்கணும். அதாவது இந்த இந்த இடத்துல பின்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பின்னில் வந்து நம்ம டுவெல் வோல்ட்டு வரும். அந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து பின்லேருந்து ரைட் சைடில் உள்ள கெப்பாசிட்டரில் வந்து எடுக்கணும். அதில் தான் கரெக்டாக ப்ளஸ்ஸு ப்ளஸ் வோல்ட் வரும். இந்தாண்ட வந்து மைனஸ் வோல்ட் வரும். நம்ம கெப்பாசிட்டரில் வந்து மைனஸ் இருக்கு இருக்கும். அது மைனஸ் இருக்கிறது வந்து மைனஸ் டெர்மினலு, அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம வந்து கரெக்டாக கொடுக்கணும். இப்போ வந்து ஃபைவ் வோல்ட்டு அவுட்டும் எடுத்தாச்சு நம்மளுக்கு. இது வந்து ப்ளூடூத்துக்கு ப்ளூடூத் போர்டு இருக்குல்ல, நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அந்த போர்டுக்கு தான் இப்போ யூஸ் பண்ணுறோம். நான் அடுத்து வந்து இப்போ சப்வூஃபருக்குள்ளே வால்யூம் கண்ட்ரோல் வந்து நம்ம இதில் வந்து சால்ட்ரு பண்ணிக்கலாம். அது வந்து இந்த இடத்துல இங்கே சப்வூஃபர்னு போட்டிருக்கோம், கீழே வந்து பேஸுன்னு போட்டிருக்கு. அந்த பேஸில் வந்து மூணு பின் இருக்கும். அப்படியே பின் சைடு வந்து மூணு டெர்மினல் இருக்கும். அதில் அப்படியே நான் ஒரு வால்யூம் கண்ட்ரோலை வச்சு அப்படியே சால்ட்ரு பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி இதில் ஒரு மூணு ஒயர் வச்சு சால்ட்ரு பண்ணியிருக்கேன். இதை அப்படியே அதில் வச்சு சால்ட்ரு பண்ணிடலாம். அப்படியே வரிசலாகவே நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், மாற்றி மாற்றி இல்லாமல். அவ்வளோதான். இதுவும் சால்ட்ரு பண்ணிட்டேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுவும் நான் எல்லாத்தையும் ஒரு ஒரு தட்டி தூக்கி காட்டுறேன், கரெக்டாக உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. இந்த இது வந்து நம்மளுக்கு வந்து சப் ஊஃபர் அவுட்டு. அதுக்கு மேலே உள்ள ரெண்டு பின் இருக்குல்ல தோலை, அது வந்து நம்ம சப் ஊஃபர் அவுட்டு. இப்போ வந்து இந்த போர்டுக்கு வந்து நம்ம இன்புட் கொடுக்கணும். இன்புட்டுக்கு நான் வந்து ஒரு மூணு ஒயரு இப்பளுக்கு நம்மளுக்கு தேவைப்படும். நம்ம வந்து ரெண்டு ஒயர் இப்போ வந்து கொடுத்தா போதும். ஏன்னா கிரவுண்டு வந்து நம்மளுக்கு வந்து டேரெக்டாக இதில் போர்டில் கொடுக்க வேணாம். நான் ஒரு ரெண்டு ஒயர் எடுத்துக்கிறேன் இப்போதைக்கு. நான் வந்து பிளாக் கலரும் ஆரஞ்சு கலர் ஒயரும் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நம்ம ரைட் லெஃப்ட்டு ரெண்டுத்துக்கும் கொடுத்துக்க போகிறோம். கிரவுண்டு வந்து காமனாக நம்மளுக்கு கொடுக்க போகிறோம். ஏன்னா கிரவுண்டு வந்து நம்ம அதுக்கு பவர் சப்ளை கொடுப்போம்ல, அது வழியாகவே நம்மளுக்கு கிரவுண்டு வந்து கிடச்சிரும். அதனால் கிரவுண்டு நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம ரைட் லெஃப்ட்டு மட்டும் கொடுத்துக்கலாம். ஆனால் இதில் இன்புட் ஒயர் வந்து வரிசைலாம் நிறைய பின் இருக்கும், ஒரு அஞ்சு பின் இருக்கும். இதில் வந்து செகண்டு பின்னும் தேர்டு பின்னும் வந்து நமக்கு லெஃப்ட்டு ரைட்டு அந்தாண்ட வந்து கிரவுண்டு இருக்கும். நம்ம வந்து லெஃப்ட் ரைட்டு மட்டும் கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் ஜாயின் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது செகண்டு பின்னும் தேர்டு பின்னும், செகண்ட் லெஃப்ட்டு தேர்டு வந்து ரைட்டு, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ப்ளூடூத் போர்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ப்ளூடூத் போர்டையும் அதுக்குள்ளே பின்னையும் நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து ஒரு வால்யூம் கண்ட்ரோலையும் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ரைட் ரைட் லெஃப்ட்டு நம்ம கனெக்ட் பண்ணோம்ல, அந்த ரெண்டு ஒயரையும் இதில் நான் வால்யூம் கண்ட்ரோலில் கொடுத்துடலாம். இப்போ செகண்ட் பின்லேயும் கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு பின்னு ரெண்டுமே வந்து இன்புட்டு, செகண்ட் ரெண்டுமே அவுட்புட்டு. நான் வந்து அவுட்புட்டில் வந்து இப்போ ரெண்டு பின்னையும் வச்சு ஜாயின் பண்ணிடுறேன். வந்து நம்ம இன்புட்டுக்கு என்ன பண்ணோன்னா, நம்ம இந்த இந்த ப்ளூடூத் போர்ட்லேயே நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்துருந்தா தெரியும், ரைட்டு லெஃப்ட்டு கிரவுண்டு மூணும் கொடுத்துருப்பாங்க. நடுவில் உள்ள பின்னு வந்து கிரவுண்டு, அது வந்து நம்மளுக்கு தேவையில்லை இப்போதைக்கு. இது வந்து ரைட் லெஃப்ட்டு, இந்த ரெண்டு ஒயரையும் நம்ம வந்து அந்த பொட்டன்ஷியல் மீட்டரில் ரைட் லெஃப்ட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஹம்மிங் வந்தால் மட்டும் இதுலேருந்து எடுத்துகிட்டு போய் நம்ம போர்டுக்கு கொடுத்துக்கலாம் சப்ளை, அதாவது கிரவுண்டு கொடுத்துக்கலாம் ஹம்மிங் சவுண்டு வந்தால் மட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கிரவுண்டு வந்து இப்போதைக்கு எம்டியாக இருக்குது. அதனால் வந்து இந்த தேர்ட் பின்னில் வச்சு அப்படியே சால்ட்ரு பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து ரைட் லெஃப்ட்டும் கொடுத்தாச்சு. இப்போ பவர் சப்ளைக்கு வந்து நம்ம இந்த ரெண்டு ஒயர் எடுத்துருக்கோம்ல, இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்துகிட்டு நம்ம வந்து நம்ம கரெக்டாக இப்போ இன்புட் பவர் சப்ளை இன்புட்டில் வந்து இந்த ஒயரை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாமே கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ இந்த ப்ளூடூத் மாடியூலில் வந்து நான் பவர் சப்ளைவும் அதுலேருந்து ஆடியோ அவுட்புட்டையும் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த ஆடியோ அவுட்புட்டையும் இங்கே மாட்டிக்கிறேன். அவ்வளோதான், கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்பீக்கர் லைன் மட்டும் இப்போ எடுக்கணும். ஸ்பீக்கர் லைன் வந்து நம்மளுக்கு இது இங்கே தான் இருக்கும். இந்த மூணு பின்னு தான் நம்மளுக்கு ஸ்பீக்கர் லைனு. ஸ்பீக்கர் லைனையும் நம்ம இப்போ ஜாயின் பண்ணிடணும். இந்த இந்த இடத்துல கொடுத்துருக்காங்களே ஒரு மூணு பின்னு கொடுத்துருக்காங்களே, பேக் சைடு இருக்கும். அந்த பின்னுக்கு நேராக உள்ள மூணு ஒயரையும் நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். நம்ம ரைட் லெஃப்ட் மட்டும் எடுத்துக்கலாம். கிரவுண்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான். நீங்கள் போர்டில் வந்து கிரவுண்டு எங்கே இருக்கோ எங்கே வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போ சப்வூஃபருக்கு மட்டும் நான் இப்போதைக்கு வந்து இந்த இந்த ஸ்பீக்கர் வந்து யூஸ் பண்ணுறேன். சப்வூஃபருக்கு இந்த ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறேன். இது வந்து சப்வூஃபர் லைனில் கரெக்டாக ஜாயின் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நான் வந்து இதில் வந்து பவர் சப்ளை இப்போ நான் ஏசி வோல்ட் இதில் கொடுத்தோன்னா எல்லாமே ஆன் ஆகணும். இப்போ நான் வந்து பொட்டன்ஷியல் மீட்டரில் வந்து நாபு ஃபுல்லாக திருகி விட்டுக்கிறேன் ஃபுல்லாக. இது சப்பு வந்து ஃபுல்லாக மைனஸில் வச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து இதில் ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் வச்சு ஆன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். இப்போ என்ன ஆச்சுன்னா, நான் வந்து இந்த ஃபைவ் வோல்ட்டு ரெகுலேட்டர் வந்து வீணாக போயிடுச்சு உங்களுக்கு. நான் அதை பார்க்காம டேரெக்டாக ஆன் பண்ணிட்டேன். இந்த போர்டு வந்து ஃபால்ட் ஆகிடுச்சு ஃபுல்லாக. இப்போ இதுக்கு பதில் நான் வந்து ப்ளூடூத் வந்து இதை கனெக்ட் பண்ணுவேன். அதுக்காட்டி இதை இந்த போர்டை வந்து வேறு தான் மாற்றணும். இப்போ நம்ம வந்து மற்றபடி எல்லாம் ஒர்க் ஆகுது. இப்போ பாருங்கள், நான் இப்போ நம்மளுக்கு ஒர்க் ஆகுது. அதனால தான் இந்த சவுண்டு வருது, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுது. ரெண்டு ஸ்பீக்கரும் ஒர்க் ஆகுது, பேஸும் கரெக்டாக ஒர்க் ஆகுது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பேஸும் ஒர்க் ஆகுது, ரெண்டு ஸ்பீக்கரும் ஒர்க் ஆகுது. இப்போ நான் அந்த பாக்ஸில் வந்து நான் ஃபிட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டு இப்போ செட் பண்ண போகிறோம்.
Two hours later.
ஃபைனலாக நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த ஸ்டிக்கர் வந்து நான் ஃபுல்லாக ஒட்டியிருக்கேன் மேலே, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். இப்போ நான் வந்து மொபைலில் வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த soundbar எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து நிறையா ப்ராப்ளம் வந்துச்சு. எடுத்தோடனே வந்து நம்மளுக்கு வந்து ப்ளூடூத் போர்டே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ப்ளூடூத் போர்டு ஃபால்ட் ஆகிடுச்சு. அது எல்லாத்தையும் சரி பண்ணி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபார்மரும் வீணாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் புதுசாக அது வாங்கி டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கி மேக் பண்ணி நான் லாஸ்ட்டாக தான் உங்கள்கிட்ட வீடியோ காட்டியிருக்கேன். இது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருந்துச்சு. நான் ஒரு டூ டேஸ் கிட்ட இந்த வீடியோ எடுத்துருந்துருக்கேன். நான் உங்கள்கிட்ட வந்து வீடியோவில் அவ்வளோ தெரியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோ போடணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.